ஹலோ விவர்ஸ், நான் இப்போ ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்ல போகிறேன். பட் இது ஒரு ரியல் ஸ்டோரி. ஒரு கணவன் மனைவிக்கு இடையே நடந்த ஒரு பாச போராட்டம்னே சொல்லலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ள போகலாம். ரெண்டு நண்பர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த சந்திப்புல அவங்க தங்களோட லைஃப்ல நடந்த நிறைய விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொன்னாரு, நண்பா, நானும் என் மனைவியும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எங்க லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அடிக்கடி எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டையெல்லாம் வரும். ஒரு நாள் நடந்த சண்டை ரொம்ப பெருசாகி என் ஒய்ஃப் கோயிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் எவ்வளவோ தடுத்தும் அவங்க கேட்கவே இல்லை. நான் ஃபோன் பண்ணி பார்த்தாலும் அதை அவங்க பிக்கப் பண்ணவே இல்லை. ஒரு சில நாட்கள் கழிச்சு அவங்க என் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. நான் அவங்கள பார்த்து கேட்டேன், எப்போ வந்த, எப்படி இருக்கேன்னு. பதிலுக்கு அவங்க இருக்கேன்னு மட்டும் சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் கபோர்டில் ஏதோ தேடிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பெட்டியோட வெளியே வந்தாங்க. நான் என் மனைவியை பார்த்து என்னம்மா தேடிட்டு இருந்தேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க, எனக்கு சொந்தமான பொருளை மட்டும் எடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஓ, உனக்கு சொந்தமான எல்லாத்தையும் எடுத்துட்டியான்னு என் மனைவியை பார்த்து கேட்டேன். அவளும் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா. எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு சொந்தமான என்னையை மட்டும் விட்டுட்டு போறியேன்னு என் மனைவியை பார்த்து கேட்டேன். என் மனைவி அப்படியே திரும்பி என்னை பார்த்தாங்க. எங்கள் ரெண்டு பேர் கண்ணிலையும் கண்ணீர் ததும்பி நின்றுச்சு. என் மனைவி என்னை பார்த்து வேகமாக ஓடி வந்து உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாதுங்கன்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. நான் அவங்க எடுத்துட்டு போன அந்த பேக்கை திறந்து பார்த்தேன். அதில் எந்த ஒரு பொருளுமே இல்லை. என்னை பார்க்கறதுக்கு ஒரு காரணம் வேணும்னு சும்மா திங்ஸ் எடுக்க வந்தேன்னு என் மனைவி போய் சொல்லியிருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு ஈகோவுமே இருக்கக்கூடாது. இது நம்ம மனைவி தானே, இது நம்ம கணவன் தானேன்னு ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து போனா நாம போடுற ஒரு சண்டையெல்லாம் 10 நிமிஷம் கூட தாண்டாது. நம்ம லைஃப்பும் ஜாலியாக போகும்.